தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் மீது அன்பு கொண்டு வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைக்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிறீரே, நன்றி. கிருபையினால், வல்லமையினால், இரக்கத்தினால் எங்களை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் உம்முடைய அன்பில் இரக்கத்தில் வேரூன்றப்படுவதாக, உம்முடைய ஆசீர்வாதத்திலே நிலைத்திருப்பதாக, உம்முடைய அன்பில் ஆழப்படுவதாக. இந்த நாள் முழுவதும் நாங்கள் நிலைத்திருந்து உமக்குள்ளே வாழ வளரச் செய்தீரே, நன்றியப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு எங்களை உருவாக்கியதற்காய், உருமாற்றியதற்காய் நன்றி. இரவு பொழுதுக்காக உம் பாதம் வருகிறோம், ஆசீர்வதியுங்க. இரவை பொறுப்பெடுங்க. இரவு வல்லமையாய் மாறுவதாக, இரவு எழுப்புதலாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவீராக. இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இரவு முழுவதும் எங்களை அரவணைப்பீராக. இரவிலே உம்முடைய அன்பின் கரம் கொண்டு எங்களை தாங்குவீராக. கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பான குரலை கேட்கிற அனுபவம் இந்த இரவிலே எங்களுக்கு இருப்பதாக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.